இக்கட்டான மற்றும் கடினமான நேரங்களுக்கான ஜெபம். தந்தையே, நான் கனத்த இதயத்துடன் உங்கள் முன் வருகிறேன். என்னை கண்ணோக்கி பாரும். நான் இருளில் போராடிக் கொண்டிருக்கிறேன். ஒளியை காண எனக்கு உதவும். இந்த சோதனை காலத்தில் என்னை வழிநடத்தும். இறைவா, இந்த சூழ்நிலையை சமாளிக்க உமது பலத்தையும் உமது ஞானத்தையும் எனக்கு தாரும். என் மனம் கலங்கி குழப்பமுற்று நிற்கிறேன். உமது அமைதியை எனக்கு தாரும். என் கவலைகள், பயம், தனிமை ஆகியவற்றிலிருந்து விலகி உமது மாறாத அன்பில் ஆறுதல் பெற எனக்கு உதவும். பாதைகள் இருள் நிறைந்திருந்தாலும் உம் கரம் பிடித்து என்னை வழிநடத்தும் இறைவா. இந்த இக்கட்டான காலத்தில் திருப்பாடல் அதிகாரம் ஆறு மூலம் நாம் இறைவனை முழு மனதுடன் தியானிப்போம். ஆண்டவரே, என் மீது சினங்கொண்டு என்னை கண்டியாதேயும். என் மீது கடுஞ்சீற்றங்கொண்டு என்னை தண்டியாதேயும். ஆண்டவரே, எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் தளர்ந்து போனேன். ஆண்டவரே, என்னை குணமாக்கியருளும், ஏனெனில் என் எலும்புகள் வலுவிழந்து போயின. என் உயிர் ஊசலாடுகின்றது. ஆண்டவரே, இந்நிலை எத்தனை நாள்? ஆண்டவரே, திரும்பும், என் உயிரை காப்பாற்றும். உமது பேரன்பை முன்னிட்டு என்னை மீட்டருளும். இறந்த பின் உம்மை நினைப்பவர் எவருமில்லை. பாதாளத்தில் உம்மை போற்றுபவர் யார்? பெருமூச்சினால் இளைத்துப் போனேன். ஒவ்வோர் இரவும் கண்ணீரில் என் படுக்கை மிதக்கின்றது. என் கட்டில் அழுகையால் நனைகின்றது. துயரத்தால் என் கண் வீங்கி போயிற்று. என் பகைவர் அனைவரின் காரணமாக அது மங்கி போயிற்று. தீங்கிழைப்போரே, நீங்கள் அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள். ஏனெனில் ஆண்டவர் என் அழுகுரலுக்கு செவிசாய்த்து விட்டார். ஆண்டவர் என் விண்ணப்பத்தை கேட்டருளினார். அவர் என் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார். என் எதிரிகள் யாவரும் வெட்கி பெரிதும் கலங்கட்டும். அவர்கள் திடீரென நாணமுற்று திரும்பி செல்லட்டும்.
இத்திருப்பாடலிலே சொன்னது போல, இறைவா, என் எதிரிகள் முன்னிட்டு அவர்கள் மனமாறவும் அல்லது திரும்பி செல்லவும் உம்மை வேண்டுகிறேன். ஒவ்வொரு நாளையும் நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் எதிர்கொள்ளும் தைரியத்தை எனக்கு தாரும். நீரே என் அடைக்கலமும் கேடயமும். என் துன்ப காலங்களில் எனக்கு உதவும் ஆண்டவரே, உமது முடிவில்லா கருணைக்காக நன்றி. நான் உம்மீது நம்பிக்கை வைக்கிறேன். நீங்கள் என்னை பிரகாசமான வாழ்க்கைக்குள் அழைத்து செல்வீர்கள் என்று உறுதியாக நான் நம்புகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.